வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் பொருட்பாலில் வரும் குறள் எண் நானூற்றி முப்பத்தி நாலுக்கு பொருளை ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். குறள்: குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றுத்தரும் பகை. கவிதை: குற்றம் கடிதல் குணம் நலமாகும், மனம் வளமாகும், வாழ்வு இன்பமாகும். ஆராய்ந்து அறிந்த சொல் செயல் செம்மை வாழ்வும் செம்மல் புகழுக்கும் வழிவகுக்கும் மங்காத புகழாகும். தீய எண்ணமும் தீய செயலும் தீரா பகைதரும் தீரா பழி நேரும். மாமனிதன் ஆனாலும் மாண்புமிகு மனிதன் ஆனாலும் பிழை என்றும் அறிந்தும் களையாத செயல் பிழை என்று அறிந்தும் களையாத செயல் புகழ் தூற்றப்படும், குலம் தாழ்த்தப்படும், மலை போல வாழ்வும் மண் போல சரியும். மண் ஆளும் மனிதன் ஆனாலும் ஆராயாமல் வழங்கும் நீதி அநீதியே அவனை நிற்க வைக்கும் நிர்கதியே. பாண்டிய மன்னனைப் போல் வேகும் அவன் ஆவியே. மண் ஆளும் மனிதன் ஆனாலும் ஆராயாமல் வழங்கும் நீதி அநீதியே அவனை நிற்க வைக்கும் நிற்கதியே. பாண்டிய மன்னன் போல் வேகும் அவன் ஆவியே. சிறு பிழை என்றாலும் வாழ்வு ஆகும் குறையே இஃது வள்ளுவன் உரையே அறிந்து நிற்பாய் அதன் வழியே. வாய்மைதான் வலிமையே வாழ்வாய் அதன் வழியே வாழ்வு ஆகும் இன்பமயமாய். வாய்மைதான் வலிமையே வாழ்வாய் அதன் வழியே வாழ்வும் ஆகும் இன்பமயமாய். நன்றி.